இந்த ஆலயத்தை நம்ம நல்லா வச்சுக்கிறதுக்கு சில முயற்சிகளை பண்ணிகிட்டு இருக்கிறோம். இன்னொன்று, உணவு தான் அந்த உடலை உடலில் வந்து ரத்தமாக, கொழுப்பாக, சதையாக, உடலில் பல நம்ம செல்லுகளை உயிர்ப்பிக்கக்கூடிய சக்தியாக என்ன மாறுது. இந்த உணவு வந்து இன்றைக்கி நல்ல முறையில் இல்லை, எல்லாம் கெமிக்கல் உரங்களை போட்டு மருந்தடித்து என்ன செஞ்சிட்ருக்கிறாங்கன்னா உணவு இந்த விளைய வைக்கிறதுனால அதை சாப்பிட்றது நம்ம உடலுக்கு நிறைய பாதிப்பை உண்டாக்குது. ப்ரெஷர், சுகர், நம்ம உள்ளுறுப்புகளெல்லாம் சரியாக வேலை செய்யாமல் இது பண்ணிகிட்டு இருக்கு. இந்த D max வந்து ஏற்கனவே நம்ம பயன்படுத்தி இருக்கிறோம். டாக்டர் பாஷா அவர் தான், அவங்க ஒரு டீம், பெரிய டீம். அவங்க படித்த இதை வச்சு ஆராய்ச்சி பண்ணி மலையில் உள்ள மூலிகைகளை வச்சு தயாரிக்கப்பட்ட நல்ல ஒரு இது. இது வந்து என்னென்னா தண்ணியில் அடித்து குடிக்கிறது. இது இப்போ இது வந்து தலையில் இப்போ வெட்டுப்பட்டுட்டு, கையில் ஒரு வெட்டுப்பட்டுட்டு நீங்கள் கீழே விழுந்து காயம் ஆகிட்டுனா இதை அடித்தா போதும், ரத்தம் உடனே என்ன செய்யும், இதாயிரும். அடுத்து அந்த புண்ணு ஆறும். அதில் வயிறு வீக்கம், நல்ல இந்த கேஸ் வாயு இதெல்லாம் ஊதி வீக்கமாக இருக்கிறதுக்கு இதை அடிச்சிங்கன்னா வீக்கம் வத்திரும். இன்னொன்று, தேள் கடிச்சு இல்லை குளவி ஏதாவது கொட்டிட்டுன்னா இதை அடிச்சிங்கன்னா அந்த குளவி எல்லாம் அந்த வலி இல்லாமல் என்ன செய்கிறோம், மாறிடும். நிறைய விஷயங்களை மாற்றக்கூடியது. இப்போ போன வாரம் என்னை பார்க்கும்போது இதை கொடுத்தாங்க, உங்களுக்கு சொன்னேன். இதை நான் தண்ணியில் அடித்து குடிச்சிட்டு இருக்கிறேன். இப்போ எனக்கு இந்த சோப்பு வந்து இந்த கால் கொஞ்சம் இந்த மரமரப்பு கொஞ்சம் இதெல்லாம் இருந்துச்சு இல்லையா, தண்ணியை மட்டும்தான் குடிச்சிட்டு இருக்கேன், தண்ணியில் மட்டும்தான் அடித்து குடிக்கிறேன். இப்போ அந்த ரத்த ஓட்டமெல்லாம் நல்லா ஆகி அந்த மரமரப்பெல்லாம் என்ன செய்யுதுன்னா குறைஞ்சிட்டு வருது. இப்போ நல்லா இருக்குது. இப்போ அந்த எரிச்சல், பாத எரிச்சல், மற்ற இந்த சுகர் உள்ளவங்களுக்கு தெரியும், பாத எரிச்சல் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அதில் என்ன செய்யணும்னா இல்லை, பாத எரிச்சலும் சுத்தமாக இல்லை. இன்னொன்று, இந்த இந்த இதெல்லாம் வந்து நைஸாக இருக்காது. செருப்பு நடக்கும்போது அப்படியே முளைச்சி போய் இருக்கும். ஆனால் இப்போ சாப்பிட்டா நைஸாக இருக்க பாதமெல்லாம் அப்படி இருக்குது. இன்னொன்று, இதை அவங்க அன்றைக்கி நான் டிஃபன் கொடுக்கும்போது பிஸ்கட்டு அந்த இதில் இதை ரெண்டு ஸ்ப்ரே அடித்து தான் சாப்பிட்டாங்க. ஏன்னா அந்த கெமிக்கல் இதை சாப்பாட்டில் நீங்கள் சாப்பிட எடுத்து சாப்பாடு எடுத்து அதில் ரெண்டு ஸ்ப்ரே அடித்து சாப்பிட்டீங்கன்னா இந்த குழம்புல இந்த இவங்க உரம் போட்டு மருந்து விலை கூடின மருந்து அடித்து இப்போ இந்த காயெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விஷத்தன்மைகள் பூரா அதில் இருக்கக்கூடிய அந்த கேடு செய்யக்கூடிய எல்லாமே க்ளோஸ் ஆகிடும். அதனால் நல்ல உணவாக சாப்பிடக்கூடிய. இன்னொன்று, தண்ணியில் வந்து நாலு புள்ளி பாயிண்ட் என்னமோ தான் இப்போ நம்ம குடிக்கிற தண்ணியில் இருக்குது. மினரல் வாட்டர்னு சுத்தமாகவே கிடையாது. நம்ம இந்த போர் தண்ணி, இந்த தாமிரபரணி ஆற்று தண்ணியை நம்ம இதில் வந்து ஒரு அஞ்சு சில்லறை என்னமோ இருக்குது. இதை அடிச்சிங்கன்னா ஏழு சில்லறை பாயிண்ட் இருந்துச்சுன்னா இருக்கும். அதாவது இந்த உடலில் இந்த தண்ணி உடலில் கிட்னியில் அந்த போய் அந்த சர்க்குலேஷன் ஆகிறது, இந்த உடலில் அந்த ரத்தங்களை ச நல்லா இது பண்ணக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எனக்கு அவர் ஆடியோ எனக்கு பேசி ஒரு வீடியோ பேசி அனுப்ப சொல்லியிருக்கேன். அது சீக்கிரம் வரணும், ரெண்டு நாளில் அனுப்பிடுவாங்க. அதை அனுப்புனா உங்களுக்கு இந்த வாட்ஸ்அப்பில் என்ன செய்யணும்னு அனுப்பி விட்றேன். இப்போவும் இந்த நிறைய பேர் இந்த குணமடைஞ்ச நம்ம முன்னாடி இந்த ராணி மாமாவுக்கெல்லாம் அந்த விதெல்லாம் அவ்வளோ தண்ணி வீங்கி இருந்துச்சு. ஆப்ரேஷனே பண்ண முடியாதுன்னாங்க. அதில் அடித்து அதெல்லாம் மாற்றி இருந்துச்சு. ஏற்கனவே முன்னாடி நீங்கள் நிறைய பயன் உங்களுக்கெல்லாம் தெரியும். இது இப்போ நான் ஒரு பத்து அனுப்பி விடுங்க சார் நம்ம மக்களுக்கு கொடுத்து, இன்னொன்று அவங்க இதை வாங்கி பயன்படுத்தி இந்த உடலை நல்லா, எனக்கு ஒன்றே ஒன்று நோக்கம், உங்கள் உடல் நல்லா இருக்கணும். இது தேவனுடைய ஆலயம், இந்த ஆலயத்தை நீங்கள் நல்லா வச்சுக்கணும். அதனால் அந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்கள்ட்டையும் நான் சொல்கிறேன், இது நாங்கள் ஏற்கனவே பயன்படுத்தி அனுபவிச்சது. நிறைய பேர் இதில் பயனடைஞ்சு நிறைய நோய்கள், உடலில் உள்ள உள்ள வயிறு வலி, அந்த ப்ரெஷரு, கொலஸ்ட்ரால், இந்த மாதிரி இதெல்லாம் நிறைய குணமாகி நிறைய பேர் வாங்கியிருக்கிறாங்க. இந்த நாணயமெல்லாம் வாங்கி நிறைய பேர் கொடுத்துருக்கீங்களா? உங்களுக்கெல்லாம் ஒரு இது வர வேண்டியது, இன்கம் வர வேண்டியது. அது இந்த இவங்க இந்த இதை நிறுத்தினதுனால அது என்ன செய்ய போச்சு. அது நான் சொன்னேன், அப்போ அதை மறுபடியும் கண்டினியூ பண்ண பிரதர் இருக்காரு. அதனால் இதை என்ன செய்யுங்கன்னா வாங்கி இது வந்து மற்ற இந்த மாதிரி காரியங்களுக்கு எல்லாத்துக்குமே சரியாகும். இன்னொன்று இருக்குது, தண்ணியில் அடித்து குடிக்கிறது. அது இந்த உடலுக்கு மட்டும்தான், இந்த உணவில் மட்டும் அடிக்கக்கூடியது. அது ஆயிரம் ரூபா, இது ரெண்டாயிரம் ரூபா. இது ஏன்னா எல்லாத்துக்கும் நிச்சயமாக பயன்படும். அது அந்த த தண்ணியில் அடித்து இந்த சாப்பாட்டில் அடித்து குடிக்கும்போது அந்த இதை மட்டும் மாற்றும். இந்த அன்றைக்கி மேரி சிஸ்டர் கூட இங்கே மேரி சிஸ்டர் அவங்க தலையில் இந்த ஒரு வெடிப்பு மாதிரி இருக்குது, காந்தது, அடிக்க நாங்கள் அடிச்சு விட்டேன். அடிச்சு விட்டு கேட்குறேன், அடித்து அன்னைக்கே எனக்கு எல்லாம் சரியாக போச்சு. அந்த வெடிப்பு இதெல்லாம் அப்படியே சரியாயிடுச்சு, அந்த வலி எரிச்சல்லாம் சரியாயிட்டுனாங்க. இந்த மாதிரி கால் வெடிப்பு வெடித்து கால் வலி இருக்குன்னா அதை நீங்கள் அடிச்சீங்கன்னா அந்த வெடிப்பும் இதாகும், கால் வலியும் என்ன செய்யும். தலையில் அந்த மாதிரி வெடிச்சிருந்தது. அதனால் சில விஷயங்களை உங்களுக்கு அனுப்பி தரேன். எனக்கு இந்த என்னுடைய ஐடி இதோட ஒரு அவங்க வீடியோ எல்லாம் அந்த நடந்த இது என்ன நடக்குங்கிறதெல்லாம் டாக்டர் பேசுகிற விஷயங்கள் அனுப்பின உடனே அனுப்பி தரேன், பாருங்கள், பயனடைங்க. இந்த உடலை நல்லா வச்சுக்கோங்க. நமக்கு பணம் பணம் முக்கியம் இல்லை, இந்த உடல் முக்கியம். இந்த உடலை நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா வைக்கிறீங்க, அதான் இது உணவு தான், இது மருந்து கிடையாது, இது உணவு. இந்த உணவை சாப்பிடும்போது உணவே நல் நல்ல உணவே உங்களுக்கு நல்ல மருந்து. பிரைஸ்லா உணவு தான் நமக்கு ஆரோக்கியத்துக்கு. அதனால் இதை வாங்கி பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்தி நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த உடலை நல்லா ஆரோக்கியமாக வச்சு வாழும்படி உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் உங்கள் உடல் ஆரோக்கியமும் உங்கள் மன சாந்தியோடு நீங்கள் வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். ஏன்னா அதை நான் அனுபவிக்கிறேன். இந்த பாருங்களேன், கால் வலியெல்லாம் என்ன செஞ்சிச்சுன்னா அந்த எரிச்சல், அந்த உணர்ச்சி இல்லாத தன்மையெல்லாம் மாறி இப்போ நல்லா இருக்குது. இப்போ நடக்கும்போது ரொம்ப இன்னொன்று கொஞ்சம் ஸ்பீடாக நடக்கும்போது நடந்தால் கால் உலையும் வலிக்கும். இப்போ அதெல்லாம் இல்லை. ஏன்னா இது ஒரு வாரம் தான் பயன்படுத்தியிருக்காங்க. இது ஒரு மாதம் பயன்படுத்தினா இன்னும் உடல் எந்த அளவுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா அந்த உடலில் உள்ள கெமிக்கல் பூரா போயிருக்கு. அந்த கெட்ட இதெல்லாம் இந்த செல்லுகள் பூரா என்ன இருந்துச்சுன்னா ஆக்டி ஆக்டிவேஷன் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அதை நான் பார்க்குறேன், உடலில் உள்ள இந்த செல்லுகள் எல்லாம் அந்த, ஏன்னா அந்த உணவுனுடைய தான், இதாவது அதில் இது ஒரு உணவு தான். அதனால் இதை வாங்கி பயன்படுத்தி நீங்கள் நல்லா இருக்கும்படி வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். Praise the Lord. Hallelujah.